அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்கும் முயற்சியை பத்து நாட்களில் தொடங்க வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் கெடு விதித்தார். இதைத் தொடர்ந்து அவரிடம் இருந்த அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆகிய பதவிகளை பறித்து பழனிசாமி நடவடிக்கை எடுத்தார். மேலும் அவருடன் கோபி நம்பியூரை சேர்ந்த சில நிர்வாகிகளின் பதவிகளும் பறிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை ஈரோடு மாவட்டம் கோபியில் உள்ள அவரது இல்லத்தில் ஆதரவாளர்கள் தொடர்ந்து சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். இந்நிலையில் கே ஏ செங்கோட்டையன் கோபியில் இருந்து புறப்பட்டு நேற்று காலை கோவை வந்தார். பின்னர் கோவை பீளமேட்டில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புதுடெல்லி புறப்பட்டுச் சென்றார். முன்னதாக அவர் கோவையில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நான் ஹரித்வாரில் உள்ள கோயிலுக்கு செல்கிறேன். பாஜக தலைவர்கள் யாரையும் சந்திக்க புதுடெல்லி செல்லவில்லை. ஒன்பதாம் தேதி செய்தியாளர் சந்திப்பு எதுவும் இல்லை. கலங்க வேண்டாம். நியாயமான கோரிக்கையை தான் வைத்துள்ளீர்கள் என தொண்டர்கள் என்னிடம் சொல்கிறார்கள். எனவே கோயிலுக்கு சென்றுவிட்டு வந்தால் மனம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கருத்துக்கு நான் பதில் கூற முடியாது. கட்சியின் நன்மைக்காக என் கருத்தை சொன்னேன். பல்வேறு முடிவுகளை கட்சியின் பொதுச் செயலாளர் எடுத்துள்ளார். அவர் முடிவுக்கு கருத்து சொல்ல இயலாது. காலம்தான் பதில் சொல்லும். பாஜக தலைவர்களை சந்திக்க நான் ஹரித்வார் செல்லவில்லை. ராமரை சந்திக்க செல்கிறேன். வேறு யாரையும் சந்திக்கவில்லை. நாளை பிற்பகல் திரும்புகிறேன். இரண்டு நாட்களில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் என்னை சந்தித்துள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார். இந்நிலையில் திடீர் திருப்பமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது இல்லத்தில் செங்கோட்டையன் நேற்றிரவு சந்தித்தார். அப்போது அதிமுகவில் இருந்து தான் நீக்கப்பட்டது குறித்தும் தற்போதைய சூழல் குறித்தும் அவரிடம் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாஜக கூட்டணியில் அதிமுக உள்ளது. அதிமுகவில் உள்ள நபர்கள் மீது அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்திருக்கும் நிலையில் அவர்களை பாஜகவினர் நேரடியாக சந்திக்க முடியாது. அதிமுக கூட்டணியில் நடைபெறும் இடையூறுகள் உள்ளிட்ட அனைத்துக்கும் திமுகவே காரணம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கோவிலுக்கு செல்வதாக கூறியிருந்தார். ஆனால் அவர் டெல்லிக்கு சென்று இருப்பதாக கூறுவது தொடர்பாக எனக்கு வேறு எதுவும் தெரியாது. தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தலை பற்றி பேசி பயனில்லை. அடுத்து என்ன நடக்க வேண்டுமோ அதுவே முக்கியமாகும். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பில் ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளேன். இந்த விவகாரத்தில் என்னை பேசுவதற்கு அழைத்தால் நான் செல்வதற்கு தயாராக உள்ளேன் என்று பல முறை பேட்டிகளில் தெரிவித்துள்ளேன். நான் வரும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி டெல்லி செல்ல உள்ளேன் என்று தெரிவித்தார். அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியுள்ள நிலையிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகியுள்ள நிலையில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லி செல்ல உள்ளது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்நிலையில் செங்கோட்டையன் அமித்ஷா சந்தித்தனரா என்பது குறித்தும் செய்தியாளர்கள் சந்திப்பில் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். ஒற்றை இலக்கு மட்டும்தான் எங்களுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று திமுக வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. பலமான கூட்டணியை உருவாக்குவதுதான் எங்களுடைய இலக்கு. அதற்காக பல்வேறு முயற்சிகளை பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். வெகு நிச்சயமாக கூட்டணி கட்சிகளின் எண்ணிக்கை மட்டுமல்ல, அரித்மெட்டிக்கை தாண்டி இந்த தேர்தலில் கெமிஸ்ட்ரி ஒர்க்காக போகிறது. அதனால் வெகு நிச்சயமாக கூட்டணியில் இருக்கும் குழப்பங்கள் சரியாகும். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். எதிர்க்கட்சி தலைவர்கள் டெல்லியில் பாஜக தலைவர்களை பார்ப்பதற்கான காரணம் கூட்டணி அமைந்திருப்பதால் தான் என்றார். செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்ததாக தகவல் பரவி வருகிறது குறித்த கேள்விக்கும் அதிமுகவில் இருக்கும் மற்ற தலைவர்கள் பாஜக தலைவர்களை சந்தித்ததற்கான ஆதாரம் உள்ளதா? அவர்கள் சந்தித்துக் கொண்ட புகைப்படம் எங்கள் கட்சியின் தலைவர்கள் சமூக வலைதளங்களில் கூறியிருக்கின்றனரா என்றார். மற்ற கட்சியில் இருக்கும் பிரச்சனையில் பாஜக தலையிடாது. மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்? பாஜக தலைவரை சந்தித்ததற்கான ஆதாரம் உள்ளதா? பிரேக்கிங் செய்திகளுக்காக இல்லாத ஆதாரங்களையும் கூட்டணியில் குழப்பம் என்ற தலைப்பில் செய்தி போடுவது ஊடகங்களின் தன்மையாக உள்ளது என பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.